திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஓரானைக் கன்றை உமையாள் திருமகனை பேரானை கற்பகத்தைப் பேணினால் வாராத புத்தி வரும் புத்திரசம் பத்தும் வரும் சக்தி தரும் சித்தி தருந்தான். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா தன்மையினார் கண்ணிற்பணி கனிந்து எழும்போதும் வேலுமயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே மயூராதிரூடம் மகாவாத்தியகூடம் மனோகாரி தேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாவம் பஜே லோகபாலோ. யாம் மோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அதனால் பூமேலயல் போய் புணர்வி நாமே நடவே நடவீரினியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாது நச்சிவாயகி மாலினி வாராகி சோழினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் சரணம் அருள் நமக்கே. மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேதி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே பரிவாகவே அனந்தரம் சரவணபவா என்று சொல்லியோ பரிவாகவே நான் அனந்தரம் சரவணபவா சரவணபவா என்று சொல்லியும் வாங்குமிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பது ஏனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குகா ஷண்முகா கோலாகலா வெற்றிவேலா எனக் கருள் கொடுத்தாழ்வை முத்தையனே. மறுமலர்குழல் அழக தேவகுஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே, சுவாமிநாத குருவே, சுவாமிநாத குருவே. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கக்கூடிய ராமலிங்க சுவாமி திருவடியில் வணங்கி, எல்லாம் வல்ல கந்தக்கோட்ட முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவத்தில் 34வது நாமாவிலிருந்து நாம் சிந்திக்க கூடியிருக்கிறோம். ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. பிராணன் என்ற சொல்லிற்கு ஆன்மா அல்லது உயிர் என்று பொருள். இப்ப எல்லா உயிர்களுக்கும் பதியாக இருப்பவன் இறைவன். அதான் சுவாமிகள் இதை எழுதுகின்ற போது பிராணபதி என்று சொல்லுகிறார். அதனால்தான் இறைவனுக்கு நாமெல்லாம் பசுக்கள், ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் யாரினாலே உய்ய வேண்டும் என்று சொன்னால் பதியாக இருக்கக்கூடிய ஈசன் அருள் இருந்தால்தான் இந்த ஆன்மாக்கள் உய்யும். அதனால்தான் சிவபெருமானுக்கு கரூரிலே பசுபதீஸ்வரர் என்ற திருநாமம். நாமெல்லாம் பசு, இந்த பசுக்கு பதியாக இருப்பவன் இறைவன். அதுபோல ஓம் பிராணபதையே நமோ நம, எல்லா உயிர்களுக்கும் பதியாக இருப்பவன் இறைவன், அதனால் அவனுக்கு பிராணபதி என்று சொல்கிறான்.
இதைத்தான் சாதாரணமாக சொல்வார்கள், அவனன்றி ஓரணுவும் அசையாது. காரணம், எல்லா உயிர்களையும் இயக்கும் சக்தி இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. அப்ப கச்சியப்பர் அழகா சொல்ற, அதை குறிக்கின்ற பொழுதே, ஊரிலான் குணம் குறுகிலான் செயல் இலான் உரைக்கும், ஊரிலான் குணம் குறுகிலான் செயல் இலான் உரைக்கும், வேரிலான் ஒரு முன்னிலான் பின் இலான் பிரிதோர், சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர் கடவுளாய் என்னுள்ளே நின்றான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் என் உள்ளே உயிர்கடவுளாய் நின்றார் என்று சொல்கிறார். அதைத்தான் நம்ம சிவபுராணத்துல சொல்றார், போக்கும் வரவுமிலா புண்ணியனே. அதே கருத்து தான் இங்க சொல்றார், போக்கும் வரவும் இலா புண்ணியனே. அப்ப இங்க சொல்றார், சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர் கடவுளாய் என்னுள்ளே நின்றான் என்று கச்சப்ப சிவாச்சாரியா தமிழ் கந்தபுராணத்துல முருகப்பெருமானை இப்படி அழகா வர்ணிக்கிறார். ஆக எல்லா உயிர்களுக்கும் பிராணனாக இருப்பதால் அவர் முருகனே பரம்பொருளாக ஏற்றுக்கொண்டவர். அரிசமய வழிபாட்டிலே கௌமாரம் மிக உயர்ந்த வழிபாடு. காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம் என்ற ஆறு சமய வழிபாட்டிலே கௌமார வழிபாடும் ஒரு உயர்வான வழிபாடு. அதனால மற்ற சுவாமி மட்டம்னா அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. எதை ஏற்றுக்கொள்ளுறோமோ எல்லாமே மற்ற சுவாமி அதுல பார்த்துக்கணும். அதனாலதான் சுவாமிகள் இங்கேயும் சொல்றார், அபேத பதையே நமோ நம. ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு தொடர்பு பத்தி சொல்லியிருப்பார். அதனால சொல்றார், எல்லா உயிர்களுக்கும் முருகனே எனக்கு பிராணனாக தெரிகிறான். அதை காட்ட வந்த சுவாமிகள் ஓம் பிராணபதையே நமோ நமஹ. அப்ப இந்த ஆன்மாவிற்கு பலவிதமான பெயர்கள் உண்டு. அப்ப ஆன்மாக்கள் பாசத்தினாலே கட்டுண்ட போடுறதுக்கு அதுக்கு பசு என்று பெயர். அதைத்தான் சைவ சித்தாந்தம் சொல்லும், பசு பதி பாசம். இந்த பசு இருக்கிறதே பதியாக இறைவனுடைய திருவடியை பிடித்துதான் ஆன்மாவை வெல்ல முடியும். மீண்டும் பிறவாத தன்மை அடையணும்னா இந்த பிராணன் இருக்கிறதே மூன்று விதமான குணங்களை விட்டழிக்க வேண்டும். அகங்காரம், மமகாரம். அதுதான் ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்வார். மூன்று விதமான மும்மலங்கள். இந்த மும்மலங்கள் நீங்குகின்ற பொழுது பதியாக இருக்கிற இறைவன் இந்த பிராணனுக்குள்ளே பிராணபதியாக ஆகிவிடுவான். அதைத்தான் சொல்றார். இந்த ஆன்மாவிற்கு உயிர்க்கு பல பெயர்கள் உண்டு. இவை பாசத்தால் கட்டுண்ட போது அதற்கு பசு என்று பெயர்.
ஆக இந்த பசுவாக இருக்கின்ற உயிர் பதியாக இருக்கின்ற இறைவனை அடைய முற்பட வேண்டும். நம்ம வந்த நோக்காதான். அதுக்கோசரம் குடும்பம் நடத்தாம இருக்க முடியுமா, வியாபாரம் பண்ணாம இருக்க முடியாது? எல்லா விஷயத்தில் இருந்தா கூட மனம் மட்டும் பதியாக இறைவனிடத்தில் எப்போதும் சிந்தனை செய்து கொண்டே இருக்கிற வேண்டும். அதான் சொன்னா, சிந்தனை செய் மனமே சிவனே, சிந்தனை செய் மனமே சிவனே. அதுதான் அங்க சொல்றார், அந்த ஒன்றெல்லாம் ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது என்பார். மாணிக்கவாசகர் சொல்றாருல்ல, எப்பேற்பட்ட ஆனந்தம், அந்த ஒன்றில்லா முடிவில்லாத ஒரு ஆனந்தத்தை பெற்றேன் உன்னிடத்திலிருந்து. நீ என்கிட்ட ஏதாவது பெற்ற ஒண்ணு இல்ல உன்னிடத்துல. அப்ப இவர்தான் கட்டிக்காரன் சொல்றார், அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை மேவிய சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கோர் கைமாறு. நான் என்ன செய்ய முடியும்? அதைத்தான் இங்க சொல்றார், பசுவாக இருக்கின்ற இந்த உயிர் பதியாக இருக்கின்ற இறைவனை அடைய முற்பட வேண்டும். ஆக பிராணபதியாக இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்கிறது? இதற்கு அணு என்று பெயர், ஜீவாத்மா என்று பெயர், புருஷன் என்று பெயர், இயமானன் என்று பெயர், உயிர் ஆவி என்று பெயர், புத்தி என்று பெயர், பிராணன் என்று பெயர், தேவல் என்று பல பெயர்கள் பிராணனுக்கு சுவாமிகள் உதாரணம் காமிக்கிறார். இப்ப நாம இந்த இறந்த பிறகு என்ன சொல்றோம்? ஆவி போயிட்டு உயிர் போயிட்டுன்னு சொல்லுவார் டாக்டர். ஆனா நம்ம லௌகீகத்துல என்ன சொல்லுவோம்? ஆவி பிரிஞ்சு. ஆக உயிர் அந்த ஆவி போவதற்கு முன்னாலே பதியாக இருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் அடைய தொழ வேண்டும். அவருடைய திருவடியை பிடிச்சாதான் நமக்கு மீண்டும் பிறவாத முக்தி நிலை ஏற்படும். அப்போ அந்த மூச்சு காற்றாக பிராணபதியாக முருகனையே பார்க்கிறார். அதனால்தான் ஓம் பிராணபதையே நமோ நமஹ. இந்த பிராணனை யார் இயக்கிறார்கள்? எல்லாம் எல்லாம் வல்ல உயிர் சக்தியாக இருக்கிற இறைவன் தான் இருக்கிறார். எல்லாத்துக்கும் அந்த சக்தி, அதனால்தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறான். அதனால்தான் விநாயகரை சொல்லும் போது மூலாதார மூர்த்தி. அதனாலதான் 6 சக்கரங்கள்ல முதல்ல மூலாதார சக்கரம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, யக்ஞ, ஆக்ஞா என்று 6 விதமான சக்கரங்கள்.
அப்ப இந்த பிராணனை இறைவன் இயக்குதால் நமக்கு என்ன, எல்லாவற்றையும் அறியக்கூடியதாக இந்த உயிர் இருக்கிறது. இறைவன் இயக்கிற வரைக்கும் நாம இருப்போம் இந்த உலகத்துல. நல்லா தெரிஞ்சுக்கணும். இறைவன் இயக்கா நின்று போன உடனே நம்ம இயக்கம் நெடிஞ்சிரும், உயிர் போயிடும் இல்லையா? எல்லா நாடியும் ஒடுங்கி போயிடும். இந்த ஆவி பிரிவதற்கு முன்னாலே இறைவனை அடைய வேண்டும் என்ற நோக்கம் வேண்டும். அவதான் நமக்கு பதியாக இருக்கிறான். அதான் அங்க சொல்வார் மாணிக்க வாசகர். அவர் திருவடி தீட்சை கொடுத்த உடனே நம்ம சிவபுராணம் பாடுனது விசேஷம். ஆனா என்ன சொல்றார் பின்னால, அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் நீ என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ கொண்டிலையோ இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ என் தோள் முக்கணெம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோர் இதற்கு நாயகமே. அவன் நன்மைதான் செய்வான், பிழை செய்ய மாட்டான். நன்றே செய்வாய் பிழை செய்யறவன் எப்படியா பிழை செய்வானா? அப்படி சொல்ற, நன்றே செய்வாய் பிழை, நீ பிழையே செய்ய மாட்டப்பா. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோர் இதற்கு நாயகம். திருவடி வச்ச உடனே உடல் பொருள் ஆவி எல்லாமே ஈஸ்வரார்ப்பணம்னு திருப்பெருந்துறைக்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அதுதான் இங்க சொல்றார் சுவாமிகள். இந்த பிராணனை இறைவன் இயக்குவதால் அது எல்லாவற்றையும் அறியக்கூடிய சக்தியாக இருக்கிறது. அதுதான் அங்கு சுந்தரன் சொல்றார். கைலாச போகும்போது முதல் பாட்டை சொல்றார். தானனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே. தானனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே. நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானனை வந்ததிற்கொள்ள மத்த யானை அருள் புரிந்தான். ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அப்ப ஊன் உயிர் வேறு செய்தான், ஒரு உயிரை பிரிக்காம அப்ப பிராணனோட கொண்டு போயிட்டு ரெண்டு செஞ்சா கூட இந்த 4 பேர்ல பூத உடலோடு திரும்ப போனவர் சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும். ஞான சம்பந்தர் போல, நாவுக்கரசர் போல, மாணிக்க வாசகர் போல, சுந்தரர் மட்டும் போனா சுவாமி அதை மாதிரி சுவாமியை பதியாக சுந்தரர் நினைத்திருக்கிறார். அதனால்தான் ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
அப்ப இந்த பிராணனோட அவர் போனதுனால தான் அந்த பெருமை சுந்தரர். அவரும் முக்தி அடைஞ்சா நாம இது பாட போறது இல்லையா? ரெண்டு சின்ன டிஃபரெண்டா பாடினா கூட ஊன் உயிர் வேறு செய்தான் ஒழித்தான் மலை கொடுத்தவனே. அப்ப பிராணனாக உயிர் இருக்கின்ற வரைதான் இந்த ஊனிற்கு மரியாதை. அப்ப ஏன் இந்த பிராணனை இவ்வளவு கஷ்டப்படுறது? நமக்கு அடிக்கடி ஆணவ மலம் வந்துருது, கண்ம மலம் வருது, மாயாமலம். இந்த மூன்று மலங்களாலே நாம் அடிக்கடி சிக்கிக் கொள்ளுகிறோம். இந்த மூன்று மலங்களைத்தான் ஞானிகள் அஞ்ஞானம் என்று சொன்னார். அதுதான் அவர் சொல்றார், அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. அஞ்ஞானம் என்பது பெரிய இருட்டு. அப்ப அதுக்கு அந்த இருட்டுக்கு வெளிச்சம் தேவை. எந்த வெளிச்சம் வேணும்? ஞானமயமான வெளிச்சம் தேவை. ஆணவ மலம், கண்மமலம், மாயாமலம் என்ற மூன்று பெரிய, சாதாரண இருட்டாலே கஷ்டம். மூணு விதமான இருள் ஒருத்தனுக்கு சூழ்ந்து கொடுத்துனா அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன பண்றேன்னே தெரியாது. அப்ப அந்த இருட்டை போக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடியவன் ஞானத்தை தருகின்ற இறைவன். அதனால்தான் அவர் சொல்றார், அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. அப்ப ஞானம் வந்துடுத்துனா இதெல்லாம் தானா கைண்ட், இது கைண்டா தான் வரும். சில பேருக்கு நிறைய 10 நாள் 20 பேர் வராங்க. இன்னைக்கு 4 பேர் வந்திருக்குன்னா மற்ற ஆன உனக்கு நம்மளே எங்கேயோ மாட்டின்னு இருப்பாங்க. ஞானம் உள்ளவர்கள் மல்லே அவற்றை பெறக்கூடிய விஷயம். பகவானே சொல்றார், ரமண பகவான் அருணாச்சலத்தை சொல்றார், ஞானம் இல்லாது உன் ஆசையா தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. ஞானம் இல்லாது உன் ஆசையா தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ. அந்த ஞானத்தை தெரிஞ்சிட்டு போ. அப்ப இறைவனை சார்ந்து இருக்கும் பொழுது இந்த சரீரமும் ஆன்மாவும் பிரகாசித்துக் கொண்டிருக்குது. நல்லா தெரியும். இறைவன் நம்மளை விட்டு போயிட்டானே நாம என்ன இருக்கோம்? இறைவன் இருக்கின்ற வரைக்கும் நாம சிவமாக பாவிக்கப்படுகிறோம். அப்புறம் நமக்கு சவமாயிடும். இறைவன் நம்மளை விட்டு போன உடனே அவன் சிவன் எப்போதும் இருப்பான். என்ன சொல்றான்? எப்ப எடுக்க போறாங்க? நோட்டீஸ் அடிக்கிறான், பேனர் ஒட்டுறான். இதய துடிப்பு நின்ன உடனே மற்ற எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருவான். இது திருமூலர் அழகா சொல்வார். இவ்வளோலாம் சொல்றாங்க, கடைசியில என்ன பண்ணாங்க? பிரசாரத்துக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்தானா அடுத்து என்ன சாப்பாடுன்னு கேட்கறான் அப்படின்றார் திருமூலர். வருத்தப்படுற இவனுக்கு அந்த இது போகல அப்படின்றார். இப்படி இப்படி அஞ்ஞானத்துக்கு வந்துட்டேன்றார். அப்ப இறைவனை சார்ந்து இழுக்கும் பொழுது பிரகாசிக்கிறது. அதனால்தான் ஓம் பிராணபதயே நமோ நம.
இந்த பிராணன் எப்படி இயக்கப்படுகிறது? 10 வகையான வாயுக்கள், தசவாயு என்று சொல்வார். பழைய காலத்துல நீங்களா பார்த்துருப்பீங்க, சித்த வைத்தியம் போனா நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. நாடியில பித்த நாடி என்ன சொல்லுது, கப நாடி என்ன சொல்லுது, எல்லாம் சொல்லுவாங்க. வாதம், பித்தம், சிலேஷ்மம், இது எது கூடால குறைஞ்சாலும் நமக்கு வியாதி வந்து. இது சரிநிகர் சமானமா ஒரே லெவல்ல இருக்கணும். இது மாறும் போதுதான் மனுஷனுக்கு பிடியே வர ஆரம்பிக்கும். ரொம்ப வாதம் இருந்தாலும் கஷ்டம், ரொம்ப பித்தம் இருந்தாலும் கஷ்டம், ரொம்ப சளி இருந்தாலும் கஷ்டம். இந்த மூணு ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா அங்கேயும் இது ஆணவ மலம் தான். வாதம் என்ற ஆணவ மலம் நான் சொல்றேன் அப்படின்னு, பித்தம் என்ற ஆணவ மலம், அப்புறம் வாயு என்ற ஆணவ மலம், எல்லாம் சிலேஷ்டம். உயிர் போகும்போது அப்படியே இந்த சளி தான் கட்டி இழுக்குமா தெரியாது, ஒரு கர்ன்னு ஒரு சவுண்ட் வரும்னு சொல்லுவாங்க. சில பேர் அனுபவிச்சு சொல்லிருக்காங்க. போன அவர் இழுத்துட்டு இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு போயிடுவார் அப்படி. அவங்க அதெல்லாம் தெரியும். அப்ப இந்த பிராணனானது 10 வகை வாயுக்களாலே இயக்கப்படுகிறது. முதல் பிராணன் இதயம், ரெண்டாவது பிராணன் அபானன், நம்ம மலம் கழிக்கும் எருவாய் கருவாய் என்று சொல்வார். மூன்றாவது வியானன், உடல் முழுவதும் இருக்கும். நாலாவது உதானன், இந்த நாடி சொல்ற பாருங்க, பல்ஸ் அடிக்குது பாருங்க, டாக்டர் செக் பண்றாருல, பிபி 120 80, எவ்வளோ பல்ஸ் 72, ரைட்பா பரவாயில்லப்பா, மாத்திரை கொஞ்சம் குறைச்சிக்கோ. 280 300னா போடு, டோசேஜ் ஜாஸ்தியாகும் சொல்றாரு இல்லையா, அது இறக்கணும், அந்த லெவல் பண்றது. அப்புறம் உதான நாடி, சமானன் நாக்குனால இருக்கக்கூடிய நாக்கு, நாகன் கை கால் மூட்டு. சில பேர் மூட்டு வலி மூட்டுன்னு பார்த்தா வாயு அங்க பிடிச்சி, எல்லாம் அந்த வாயு பண்ற வேலை தான். கூர்மன் மயிர்கால்கள், கிரிகரன் தும்மல் வருது பாருங்க, அதையும் அப்படித்தான் சொல்ற. தும்மல் கொட்டாவி அப்படியே பாருங்க, அது ஒரு கெட்ட வாயு. தேவதத்தன் வியர்வை சுரத்தல், தனஞ்சயன் உயிர் சிரசின் வழியாக பிரிய செய்வது. இப்படி 10 விதமான தசநாடிகள் இந்த மனுஷனை இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த 10 வாயுக்கள்ல 5 மிக முக்கிய, 5 வாயுக்கு ரொம்ப முக்கியம். அது எப்படி முக்கியம் சுவாமிகள் சொல்றார், இந்த 5 வாயுக்கள் பூஜா காலங்களையும் அன்னம் ஊதும் பொழுதும் குறிப்பிடப்படுகின்றன. பூஜை செய்கிற போது இது சொல்றாங்க. அப்புறம் சாப்பிடும் போது இப்படித்தான் சொல்லிட்டு சாப்பிடணும்னு சொல்லுது வேதம். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, இப்படிலாம் பார்த்துருப்பீங்க. ராம்நாள்லாம் இப்படி சுத்திட்டு அந்த அன்னத்தை அப்படியே போடணும், பல்ல படாம கொண்டு போடணும். எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? பழக்கத்திலேயே வரணும். எதுக்கு நான் இந்த மாதிரி பண்ணிட்டாக்க இது எல்லாம் ஒரு புண்ணியமா ஆயிடுது. எல்லாம் இறைவனுக்கு படிக்கிறோம். முதல்ல என்ன சொல்றான்? பிராணாய ஸ்வாஹா. பிராணன் யார் இருக்கிறான்? இறைவன் தான்.
அப்புறம் அபானன், அப்புறம் வியானன், அப்புறம் உதானன். சம எல்லாத்தையும் அப்படியே சமமா இருக்கக்கூடியது இந்த ஐந்து விதமான. ஆக எல்லா பொருள்களும் எல்லா உயிர்களும் இறையருளால் இயக்கப்படுகின்ற என்பதை சுவாமிகள் இந்த தச நாடிகள் தான் இயக்குது என்று சுட்டி காட்டுகிறார். அதனாலே ஓம் பிராணபதயே நமோ நம. நம்ம சரீரத்துல எவ்வளவு நாடிகள் இருக்கு? 72,000 நாடி. இதுல மேல் நோக்கிய நாடிகள் 61,000, கீழ் நோக்கிய நாடிகள் 11,000. ஒரு நாளைக்கு நாம 21,100 முறை மூச்சு விடுறோம். அதெல்லாம் தான் சிதம்பரத்துல பாருங்க, 21,100 இந்த இது கடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஆணிகள் இருக்கு. அது மாதிரி தான் வள்ளலாரும் அது மாதிரி கட்டிது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஏதோ அந்த கோபுரத்துல என்ன 72,000 நாடி நரம்பு இருக்கு. 21,600 முறை நாம மூச்சு விடுறோம் ஒரு நாளைக்கு. அது ஏதாவது நம்ம thanks சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு நாள் கூட நம்ம thanks சொல்ல மாட்டோம். அதனாலதான் சேக்கிழார் என்ன சொல்றாரு பெரிய புராணத்துல, அதை எழுதும் பொழுது இந்த திருத்தொண்டர் புராணை பாடு அவர் கேட்டாங்க, ஏன் நீங்க உங்களை வணங்குறீங்க அப்படின்னு. அவர் சொல்றார், இறைவனை பெருமையதற்கு இறைவன் இந்த சரீரத்தை கொடுத்தாலே அதனால என்னை நானே வணங்கி கொள்கிறேன். எவ்வளவு உயர்வான பாயிண்ட் பார்த்தீங்களா? சரீரம் யார்? இறைவனாலே கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த திருத்தொண்டர் புராணத்தை பாடுவதற்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்படுத்தாலே அது இந்த சரீரத்தினால் தான் எழுதுறது, அதனாலே நான் என்னை நானே வணங்கிக் கொள்கிறேன். உயர்வான தத்துவம் அது. அப்புறம் இதுல இடகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிவுகை, அலம்புடை, குருடன், சங்கினி, குரு என்ற 10 நாடிகள் மிக மிக முக்கியம். இதெல்லாம் சித்த வைத்திய திரட்டுல இதெல்லாம் இருக்கு. சித்த வைத்தியம் பட்சமும் இதெல்லாம் தெரியும். அப்ப ஏன் இதெல்லாம் சுவாமிகள் வந்து எல்லா பிராணன்களுக்கும் பதியாக அவர் முருகப்பெருமானையே பார்க்கிறார். எல்லா பிராணனுக்கும். அதனால தான் பிராணாயாமம் ரொம்ப முக்கியம். எல்லாரும் செய்யலாம். நீங்க இதுக்கு ஒன்றும் இதெல்லாம் சட்டம்லாம் கிடையாது. பிராணாயாமம் பண்ணினா மனசு முதல்ல சுத்தமா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸே வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க டெய்லியும் 10 பிராணம் 20 பிராணம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறோ பண்ணலாம். அது நாங்கள்லாம் கொஞ்சம் மந்திரம் சொல்லி போடணும். எங்களுக்கு மந்திரம்லாம் உண்டு. ஓம் பூஹு, ஓம் புவஹ, ஓம் சுவஹ, ஓம் மகஹ, ஓம் ஜனஹ, ஓம் தபஹ, ஓம் சத்யம், ஓம் தசவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத் அப்படி நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு சந்தியாவனத்துல முக்கியமா இது சொல்லியே ஆகணும். அப்ப அத மாதிரி பண்ணினாதான் அந்த ஞானம் நல்லா வரும்.
பிராணனை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா நம்ம எல்லாத்தையும் வெல்லுடலாம். பிராணன் ரொம்ப முக்கியம். ஏன் பிராணன் பிராணன் சொல்றேன்னா, பிராணாயாமம்னா அந்த மூச்சு காற்றாக இறைவன் தான் இருக்கிறான். அததான் வேதங்கள், இறைவனுடைய மூச்சு காற்றாக வேதங்கள் இருக்கிறது. எதுக்கு சொல்றாங்க? அதனால தான் அந்த மூச்சை சரிப்படுத்தணும். அதை தான் இடகலை பிங்கலை அதெல்லாம் திருமூலர் அழகா சொல்றார். நிறைய திருமந்திரத்துல ரொம்ப வித்தியாசமா சொல்றார். இப்ப டெய்லி பிராணாயாமம் பண்ணணும். யோகால பிராணாயாம மெத்தட் முதல்ல உண்டு. பத்மாசனம் உண்டு, பிராணாயாமம் உண்டு. பிராணாயாமம் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த இதெல்லாம் வராது, சைனஸ் ப்ராப்ளம் வராது, மிக்ரைன் ஒத்த தலைவலி வராது. நல்லா பத்மாசனம் போட்டு பண்ணும்போது எல்லாம் நம்ம சொல்ற, நம்ம சரீரம் நம்ம சொல்றத கேட்கும். அப்படி சொல்றேன் உங்களுக்கு சயின்டிபிக்கா. இந்த சரீரம் பிராணாயாமம் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நீங்க அலாரமே வைக்க வேண்டாம். 4 மணிக்கு எழுந்துருன்னு நினைச்சிருந்தீங்கன்னா 4 மணிக்கு எழுந்துருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. இது பிராணாயாமம் பண்ண பண்ண அந்த பயிற்சி வந்துடும். இது ஒரு குரு மூலியமா செய்யலாம். நான் எல்லாம் கற்றுட்டு அப்புறம் நாம எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அப்பப்ப பிராணாயாமம் பண்ணா இந்த காத்தெல்லாம் ஆக்சிஜன், நல்ல ஆக்சிஜன், நுரையீரலுக்கு நல்ல ஆக்சிஜன். அது நல்லா கோவில்லாம் போய் பண்ணீங்கன்னா ஒன்றும் விசேஷம், யாரும் ஒன்றும் சொல்ல போறது. வெட்ட வெளித்துல உட்காந்து வெடிகாலில் பண்ணா ரொம்ப விசேஷம். பிராணாயாமத்துல அவ்வளோ உயர்வா சொல்லிருக்கு. ஆக பிராணபதியாக இறைவன் இருக்கிறான் என்பதை காட்டவே நானா சொல்றேன், 3 வேளை சந்தியாவனத்தில் பிராமணர்கள் இதை ஒரு அங்கமாகவே இதை செய்கிறார்கள். அப்ப ஆணவம் கண்மம் மாயென்ற மும்மலங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது பிராணபதியாக இருக்கின்ற முருகப்பெருமானை வணங்க வேண்டும். பிராணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவன் குகப்பெருமான். அதனால்தான் அவனுக்கு குகேசன் ஒரு பெயர். நம்ம இதயமாகிய குகையில் வசிப்பவன், அதனாலே குகேசன். இவனை குகேசன் என்று அழைப்பார்கள். ஆக உயிராகிய உடம்பில் அவரே இருந்து எக்காலத்துக்கும் நமக்கு அருள் செய்வதால் முருகப்பெருமானை பிராணபதியாக போற்றி ஓம் பிராணபதயே நமோ நம. சார்.